ஜோதிட ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசியினர்கள் குபேரனை நினைத்து, குபேரனை மனதார நினைத்து உங்களுடைய வீட்டில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டுமாம். அப்படி நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் குபேரன் குபேரனின் ஆசியானது நீங்கள் முழுமையாக பெற்றுவிடலாமாம். அது என்ன பரிகாரம் என்று காண்பதற்கு முன்பாக விருச்சிக ராசியினரை எடுத்துக்கொண்டாலே அதுவிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மையை தரக்கூடிய நாட்களாக இருக்கலாம். அது மட்டுமல்லாமல் விருச்சிக ராசி நேயர்களின் குடும்பத்தில் சண்டைகளானது ஏற்படும். சண்டைகள் ஏற்பட்டு மனஸ்தாபத்திற்கு ஆளாகுவதற்கு வாய்ப்புகளானது அதிகமாகவே இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் இடத்திலிருந்து நீங்கள் ஏதாவது தொழிலோ அல்லது பிஸ்னஸோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் உங்கள் நண்பர்கிட்ட இருந்தும் உறவினர்களிடமிருந்தும் பெரிய ஆதரவானது கிடைக்கும். அதாவது ஆர்டரு அல்லது வேறு ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணுறது போன்ற செயலை உங்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் உங்களுடைய தொழிலில் செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் மனஸ்தாபங்கள் ஏற்படவும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் உங்களுக்கு பொறுமையானது மிகவும் அதிக அளவில் தேவைப்படுது. அதுக்கு நீங்கள் தியானம், யோகா போன்ற செயல்களில் நீங்கள் பெரிதும் ஈடுபடலாமா? எந்த ஒரு வார்த்தையை எதை யாரிடம் பேசினாலும் மிகவும் பொறுத்து, உங்கள் குடும்பத்திட்ட பேசினாலுமே பரவாயில்ல, மிகவும் பொறுத்து பொறுமையாக என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத நாம் அறிஞ்சு பேசினோம்னா நமக்கு இந்த ஆண்டானது மிக அதிக அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். குபேரனுக்குரிய பரிகாரத்தை நம்ம வீட்டில் எப்படி பண்ணலான்னு காணும் முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த விருச்சிக ராசியினர் குபேரனை மனதார நினைத்து குபேரனுக்குரிய நாட்களில் நீங்கள் விரதம் இருக்கலாமா? அப்படி விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய பணமும் இருக்கின்ற பண பிரச்சனையும் தீர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தி குபேரனுக்கு இருக்கின்றது. அனைவருக்குமே தெரியும். குபேரனை நாம் மனதார நினைத்து மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு செயலை மட்டும் செய்தால் போதும். குபேரன் ஆசி நமக்கு கிடைத்து விட்டால் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும். அதுவும் பண கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், பண வரவு, சம்பாத்தியம், சம்பளத்தில் ஊதியம் அதிகம் பெற வேண்டும் என்பதில் நமக்கு அதிக அளவில் கூட நின்று நம்மளை கை தூக்கி விடுறது இந்த குபேரன். எனவே நீங்கள் இந்த குபேரனை நினைத்து உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு செயலை நீங்கள் பண்ண வேண்டும். குபேரனை வழிபடுவதில் மூன்று முறைகள் இருக்கின்றது. ஒன்று, குபேந்திரனுக்குரிய குபேரனுக்குரிய மந்திரங்களை உங்களுடைய வீட்டில் நீங்கள் போதிக்கலாம். அதுவும் நீங்கள் விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குபேரனுக்குரிய மந்திரங்களை நீங்கள் போதிக்கிறனால உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகள் வந்து ஏற்படும். இரண்டாவது முறை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, குபேரனுக்குரிய மூலையில், அதாவது தென்மேற்கு திசையில் குபேர மூலை என்று அழைப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த தென்மேற்கு திசையில நீங்க உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவையோ பீரோவையோ அல்லது நகைகளையோ பணங்களையோ அனைத்தையுமே அந்த தென்மேற்கு திசையில நீங்க வைக்க வேண்டும். எனவே குபேரனின் பார்வையானது குபேரனின் பார்வையானது அந்த நகை பீரோவின் மீது பட்டு அது நமக்கு செலவழியாமல் அப்படியே இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்குமாம். மூன்றாவது, நாம் மாதத்திற்கு ஒரு முறையாவது அருகில் இருக்கக்கூடிய தொலைவில் இருந்தாலும் பரவாயில்லை, அங்கு சென்று குபேரக்குரிய குபேரனின் கோவிலானது இருக்கும். அதை நீங்கள் அறிந்து குபேரன் கோவிலுக்கு சென்று குபேரனுக்கு ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு அதற்கு பிறகு இது ஒரு மந்திரத்தை நீங்கள் இருபத்தோரு முறை பொதித்து வரணுமாம். நீங்கள் குபேரனை நினைத்து வாரம் ஒரு முறை வியாழக்கிழமை குபேரனுக்குரிய நாளில் விரதம் இருந்து இந்த ஒரு மந்திரத்தை கூறினீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தியானது குபேரனின் இந்த மந்திரத்தில் இருக்கின்றதாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த குபேரனுக்குரிய மந்திரத்தை கூறி பாருங்கள். உங்களுக்கு அதிகளவில் வெற்றியை கொடுப்பதற்கு வாய்ப்புகளானது அதிகமாகவே இருக்கின்றது. இதுதான் அந்த குபேந்திரனுக்குரிய மந்திரம். ஓம் cream ஓம் cream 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 க்ளீம் cream க்ளீம் வித்தேஸ்வராய நமக. இதுதான் அந்த குபேரனுக்குரிய மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை தான் நாம வாரம் வாரம் ஒரு முறை அல்லது மாதத்தில் ஒரு முறையாவது நீங்கள் வியாழக்கிழமையை தேர்வு செய்து குபேரனுக்குரிய புகைப்படத்தை உங்களுடைய வீட்டில் வைத்து ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு சுத்தபத்தமாக குளித்துவிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க இருபத்தோரு முறை கூறி வாங்க. கட்டாயம் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். அது மட்டுமல்லாம மறக்காம குபேர மூலை என்று அழைக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய நகைகளாக இருக்கலாம், பணங்களாக இருக்கலாம், பீரோவையும் அந்த ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. முடிந்தா உங்களுடைய மாணவர்கள் படிக்கக்கூடிய புத்தகங்களையும் அந்த ஒரு இடத்துல வச்சிருங்க. வச்சு அதை நீங்கள் எடுத்து சென்று பள்ளிக்கூடம் சென்று விட்டு வர சொல்லுங்க. இதனால் உங்களுடைய மாணவனின் படிப்பிலும் மென்மேலும் நீங்கள் வளர்ச்சியை காண முடியும். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த குபேரனை நினைத்து கட்டாயம் விருச்சிக ராசியினர் இந்த ஒரு செயலை செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் அனைத்துமே தீர அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கின்றது. எனவே தவறாமல் விருச்சிக ராசியினர் இந்த ஒரு செயலை, இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுடைய வீட்டிலோ அல்லது கோவிலுக்கோ சென்று செய்து வாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு மென்மேலும் அதிக அளவில் நன்மைகளானது நடக்க வாய்ப்புகளானது அதிக அளவில் இருக்கின்றது. மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோ.